ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நாம் கோதுமை பிஸ்கட் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்குறோம். இதை இதில் போட்டு ஜலிச்சிக்கலாம். அடுத்தது ரெண்டு கப் கோதுமை மாவு எடுக்க போகிறோம். இந்த கப்பில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துருக்குறோம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்குறோம். இந்த மாவெல்லாம் ஜலிச்சிக்கலாம். நம்ம அரிசி மாவு ஜலிச்சிட்டோம். இப்போ கோதுமை மாவும் ஜலிச்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி திப்பி மாதிரி கொஞ்சம் கிடச்சிருக்கு. நம்ம இதை எடுத்துகிட்டு இப்போ இந்த ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு கோதுமை மாவு ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை, ஏலக்காய், கொஞ்சமாக ரவை இதெல்லாம் எடுத்துக்கலாம். நாம் இப்போ கோதுமை பிஸ்கட் செய்கிறதுக்காக சர்க்கரை எடுக்க போகிறோம். நீங்கள் சர்க்கரை வெல்லம் எது வேணால் எடுத்துக்கோங்க. மூணு கப் மொத்தமாக மாவு எடுத்துருக்குறோம். அரிசி மாவு ஒரு கப்பு, கோதுமை மாவு ரெண்டு கப் எடுத்துருக்குறோம். அதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்துருக்குறோம், சாதாரண ரவை. இதை வந்து இந்த மாவுலேயே சேர்த்துக்கலாம். இதில் சின்னதாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துருக்குறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மாவில் சேர்த்துக்கிட்டோம். இதெல்லாம் எட்டு ஏலக்காய் எடுத்துருக்குறோம். இதை சர்க்கரையில் போட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு மாதிரி பண்ணிக்கலாம். வாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஏலக்காய் சர்க்கரை ரெண்டுமே மிக்சி ஜாரில் போட்டு இப்போ பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை நம்ம இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஏலக்காய் ரெண்டுமே இருக்குது.
இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நெய் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. இந்த மாவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் மாவு, சர்க்கரை, ஏலக்காய், நெய் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. நம்ம ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சி கோதுமை பிஸ்கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கல்லுலேயே நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம இந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இல்லாமல் கையிலேயே போட்டு தேய்ச்சிக்கலாம். இந்த கல்லுக்கு ஏற்கனவே நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்படி தடவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு திரட்டிக்கலாம். இது ரொம்ப லேசாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக தான் போடணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்மளுக்கு எந்த சேஃபில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தால் வரணும். அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெய் சூடாகிட்டுருக்கு, நம்ம அதில் போட்டுக்கலாம் ஒவ்வொன்றா. இந்த மாதிரி எல்லாமே எடுத்து டைமண்ட் ஷேப்லேயோ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க.
ஒன் சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போடலாம். இதுக்கு இனிப்புக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்த கோதுமை பிஸ்கெட்டை இது வந்து ஆறுனா தான் கெட்டியாக வரும். ஃபஸ்ட்டு எடுத்ததையும் நம்மளுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். ஆறுனாக்கா நல்லா சவுண்டோட நல்லா வரும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறணும். நம்ம இப்போ தான் எடுத்தோம், இப்போயே நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆன வாட்டி தான் நல்லாயிருக்கும். எடுத்ததையுமே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி வளைஞ்சா வளையிற மாதிரி. ஆனால் நல்லா உள்ளே வந்துருச்சு, நல்லாவும் இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தது இப்போ பாருங்கள் சவுண்டு எப்படி இருக்குன்னு, நல்லாவும் கட் ஆகுது. இப்போ எடுத்தது பாருங்கள் வளையுது இந்த மாதிரி. அதனால் பொரித்து எடுத்ததையுமே எடுத்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி முருவலாக மாறிடும். அதே மாதிரி மாவுமே இந்த மாதிரி கொஞ்சம் குழ குழன்னு தான் இருக்கும். நீங்கள் கட் பண்ணுறது மட்டும் கத்தியை வச்சு நீங்கள் டைமண்ட் சேஃபோ வேறு சேஃபோ கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனது சேஃப் கொஞ்சம் கரெக்டாக வரல, திரும்பவும் லாஸ்ட்டாக போடுறது நல்லா வருதான்னு பார்க்கலாம். கத்தியில் நான் இழுத்து வச்சிட்டேன், அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் சேஃப் மட்டும் கட்டை கட்டிங் கரெக்டாக இந்த மாதிரி டைமண்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை பிஸ்கட் வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நம்மளே வீட்லேயே செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம எதுவுமே வேறு எதுவும் கெமிக்கல் ஐட்டம் எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு செய்கிறதுனால ரொம்ப குழந்தைங்களுக்கும் நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச இந்த கோதுமை பிஸ்கட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.